Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை அனைவரையும் வாழ்த்துகிறேன். அஹ், டிசம்பர் மாதத்துக்கு வந்துட்டு நாம் Christmas எல்லாம் கொண்டாட போகிறோம். Christmas வாழ்த்துக்களை நாங்கள் அட்வான்ஸாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்பொழுதும் கூட நம்ம வசனத்துக்கு கடந்து செல்லலாம். மல்கியா நான்காம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில், என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குது. நீதியின் சூரியன் யாருன்னு சொன்னால் ஏசப்பா தாங்க, வேறு யாரும் கிடையாது. நீதி செய்கிற தேவன். பாருங்க, அவங்க பிறப்புலேயே அவர் என்ன பண்ணுறாரு, நீதியை காமிக்கிறாரு. யோசேப்பு என்கிறதான ஒரு நீதிமானுக்கு மரியாள் என்கிறதான ஒரு கன்னிகை நியமிக்கப்பட்டிருக்கும் போது பரிசுத்த ஆவியானவரால் இந்த அம்மா கர்ப்பவதி ஆனதுக்கு அப்புறமா யோசேப்புக்கு தெரிய வந்தபோது அவர் ரகசியமாய் யார் முன்னாடியும் அந்த அவமான அம் அவமானப்படுத்தாதபடிக்கு அந்த அம்மாவை தள்ளி விடணும்னு நினைக்கிறாரு. ஆனால் நீதியின் தேவன் மரியாளுக்கு நீதி செய்யணும் இல்லைங்களா, யோசேப்புக்கு நீதி செய்யணும் இல்லைங்களா? அப்பா அவர் சொன்ன காரியம், ஒரு தேவ தூதனை யோசேப்பின் இடத்துல அனுப்பி கர்ப்பவதியாய் இருக்கிற மரியாளுடைய வயிற்றில் இருக்கிற குழந்தை பரிசுத்த ஆவியானால் உண்டாக்கப்பட்டது, அதனால் நீ சந்தேகப்படாமல் உன் மனைவியாக இவர்களை ஏற்றுக்கொள் என்று சொல்லி மரியாளுக்கு நீதி செலுத்துகிறார். இன்றைக்கு உங்களோட நீதி எந்த இடத்துல தடைப்பட்டு போயிருக்கு? எனக்கு நீதி கிடைக்கல, எங்கள் வீடானாலும் சரி, எங்கள் இடமானாலும் சரி, நாங்கள் எங்கே இருந்தாலும் எங்களுக்கு இந்த நீதி கிடைக்கலன்னு எதுக்காக நீங்கள் கவலைப்பட்டிருக்கிறீங்களோ, இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு நீதியின் சூரியனாய் அந்த நீதியை உங்களுக்கு கொடுக்கிறார். செபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, இன்றைக்கு நீதி என்பது கர்த்தாவே காணப்படாமல் மறைந்து கொண்டு இருக்கிறது ராஜா. ஆனால் நீதியின் சூரியனாகிய இயேசு கிறிஸ்துவாகிய நீர் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற எந்த பிள்ளைங்க நீதி கிடைக்காம நான் அநீதியில் அல்லாடப்படுறேன், இந்த விதத்தில் எனக்கு இந்த நீதி கிடைக்கலன்னு யாரெல்லாம் கேட்கிறார்களோ, நீதியின் சூரியனாய் அவர்களுக்கு நீதியை அளித்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் இன்ப இனிய நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.